Subscribe to my channel.
தொழிலாளர் உரிமை போரில். உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, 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 தமிழக அரசு. கேட்கலையா, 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 கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா? எங்கள் குரல். வீர வணக்கம், வீர வணக்கம். தொழிலாளர் உரிமை போரில், தொழிலாளர் உரிமை போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு, மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார். தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம், தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம். வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார். எழுச்சி இயக்கம் வருகிறது பார், எழுச்சி இயக்கம் வருகிறது பார். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். குழந்தை விக்னேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், குழந்தை விக்னேஷுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம். குழந்தை விக்னேஷுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருக்கு,
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கடந்த 1999ஆம் ஆண்டு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட 130 ரூபா கூலியை உயர்த்தி தர வேண்டும் என்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளரிடம் பேரணியாக மனு கொடுக்க வந்தபோது காவல்துறையினால் அடித்து தாமிரபரணி நதியில் தள்ளி படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு குழந்தை விக்னேஷ் உள்பட அந்த 17 தொழிலாளர்களுக்கு இன்று 25ஆம் ஆண்டு வீர வணக்கத்தை தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாக நாங்கள் இன்று மரியாதை செலுத்த வந்தோம்.
கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை அடித்து கொன்னார்கள், சுட்டு கொன்னார்கள் என்று நம்மெல்லாம் செய்தித்தாளில் படிக்கிறோம். ரஷ்யாவில் நடந்துச்சு, அமெரிக்காவில் நடந்துச்சு, ஜப்பானில் நடந்துச்சு, தென் அமெரிக்காவில் நடந்துச்சுன்ட்டு. ஆனால் அந்த கொடூரம் இந்த இந்தியாவிலையும் நடக்குது. அது இந்த தமிழ்நாட்டில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப கொடுமையாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஏன்னா ஜனநாயக நாடுன்னு நம்ம சொல்லுதோம், ஆனால் இங்கேயும் அந்த படுகொலை நடக்குது. கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை அடித்து கொன்ன கொடூரம் இந்த தமிழ்நாட்டில் நடக்குது, இந்தியாவில் நடக்குதுன்னு நினைக்கும் போது மனவேதனையாக இருக்கிறது. அதுக்கு முன் உதாரணம் தான் இந்த தாமிரபரணி நதி, தாமிரபரணி 17 தியாகிகள் முன் உதாரணம். இன்று நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாக முன்வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். குழந்தை விக்னேஷ் உள்பட அந்த 17 தியாகிகளுக்கும் இந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரம் நினைவு தூண் எழுப்ப வேண்டும் என்று எங்கள் முதன்மையான கோரிக்கை. அரசு செவி சாய்க்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொள்ளும் இந்த அரசு செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லைன்னா போலி ஜனநாயகமா என்ற போலி ஜனநாயகமா என்ற கேள்விதான் எங்களுக்கு எழும்புது. மேடைக்கு மேடை இது எல்லாத்துக்குமான அரசு, சமூக நீதிக்கான அரசு என்று சொல்லிக்கொண்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை வஞ்சிக்கிற வேலையை தான் பார்க்கிறது. ஐயா இமானுவேல் சேகரன் குரு பூஜை விழாவை நாங்கள் அரசு விழாவை கேட்டோம் தமிழக அரசுக்கிடம். ஆனா தமிழக அரசு என்ன வேலை செஞ்சிருக்கு? ஐயா இமானுவேல் சேகரன் பிறந்த நாளை அரசு விழாவை அறிவித்து தேவேந்திர குல மக்களை மடைமாற்றம் செய்கிறது. தேவேந்திர குல வேளாளர் மக்களின் எழுச்சி நாள் செப்டம்பர் 11, அதை மழுங்கடிக்கிறதுக்கான வேலையாக நாங்கள் இதை பார்க்கிறோம். வருங்காலங்களையும் தமிழக அரசு இதை கடைபிடித்தால் தேவேந்திர குல மக்களின் ஒட்டுமொத்த கோபம் என்ன என்று இந்த அரசுக்கு தெரியும். தற்போது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அந்த மாஞ்சோலையில் உள்ள அந்த தேயிலை தோட்ட குத்தகை முடிந்து விட்டது, அதனால் நீங்கள் எல்லோரும் இடத்தை காலி பண்ணுங்கள் என்று அந்த கம்பெனி சொல்லுகிறது. அதை அரசு கவனத்தில் எடுத்து அந்த மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். 1 ஏக்கர் நிலம், அதாவது அம்பாசமுத்திரம் தாலுகாவில் 1 ஏக்கர் நிலம், 5 லட்சம் ரூபா பணம், ஒரு தொகுப்பு வீடு, அது கலைஞர் தொகுப்பு வீடாக கட்டி கொடுங்கள் அந்த மக்களுக்கு. இவங்க காலங்காலமாக 7 தலைமுறையாக அதில் உழைத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்கள் வீட்டை காலி பண்ணி சொல்லும் போது எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்?
சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடக்குது, அதான் இது காலி பண்ண மாட்டான்னு ஒரு சில தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு ஃபாரஸ்ட் வந்து நீ காலி பண்ணி ஆகணும், இது புலிகள் காப்பகம் அப்படின்னு சொல்லுது. அதனால் இந்த அரசு இந்த பிரச்சனையில கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே கடந்த திமுக ஆட்சியில தான் இந்த விபத்து, இந்த கோர சம்பவம் நடந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ திமுக ஆட்சி தான் மக்களை அங்கேருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த அரசு செய்யுமா?
அதான் திமுக அரசு தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு முழுமையாக எதிராக செயல்படுகிறது. அதான் சொன்னோம்ல, ஐயா இமானுவேல் சேகரன் குரு பூஜைனால செப்டம்பர் 11 நாங்கள் அரசு விழாவை கேட்டோம். ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அக்டோபர் 9 பிறந்த நாளே அரசு விழாவை அறிவிக்கிறார்கள். இதெல்லாம் தேவேந்திர குலத்தில் மடைமாற்றம் செய்கிற வேலையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இது கண்டிக்கத்தக்க செயல். எங்கள் செப்டம்பர் 11 தான் எங்களுக்கு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். அதை தான் நாங்கள் கேட்கிறோம். சமூக நீதி பேசும் அரசு கண்டிப்பாக நியாயத்தை செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். நியாயத்தை செய்ய தவறினால் தேவேந்திர குல மக்களின் திருப்பி அடி எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்லை, இப்போ இந்த மாஞ்சோலை விஷயத்துல அரசு நிலைப்பாடு மாறலைன்னா தேவேந்திர குல எழுச்சி இயக்கம் என்ன
கண்டிப்பா அந்த மக்களோட இன்னும் குரல் கொடுக்கும். அதாவது நிவாரணத்தை கூட நீங்க ஒழுங்கா வழங்குங்க. நாங்க கேட்கறது என்ன, அந்த மக்களுக்கு அம்பாசமுத்திர தாலுகாவில் 1 ஏக்கர் நிலம், 5 லட்சம் ரூபா நஷ்டேடு, ஒரு தொகுப்பு வீடு, ஒரு தொகுப்பு வீடு தான் நாங்கள் கேட்கிறோம். அது கலைஞர் தொகுப்பு வீடோடு நீங்க கொடுங்க. அந்த 1 ஏக்கர் நிலத்தில் அது மக்கள் வாழ்வார்கள். 7 தலைமுறையாக உழைத்து விட்டு இன்னைக்கு நீங்க கம்பெனி கொடுக்கிற நிவாரணத்தோட போங்கன்னு சொன்னா அப்ப இந்த அரசு எதுக்கு? நாங்க
இல்லைன்னா போராட்டம்.
கண்டிப்பா போராடுவோம். அந்த மக்களுக்கு உரிமை கிடைக்கும் வரையும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எழுச்சி இயக்கம் அது அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் பின்னாடி நிற்கும்.